ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் என்றாலே ஆக்ஷன் தான். இவர் நடித்த திரைப்படங்களை எத்தனையோ திரைப்படங்கள் என்றாலும் ஆக்ஷன் திரைப்படங்கள் என்று தான் நாம் கூற முடிகிறது. இவர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே தன்னோட திரைப்படத்திற்கு யாரையும் டூப் போட சொல்ல மாட்டார். பொதுவாக எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் நானே பண்ணுறேன்னு சொல்லி எல்லா விஷயத்துக்கும் முன் வாங்குவார். ஒரு ஃபைட் சீன் எடுக்கணும்னா உற்சாகமாக அவங்களுக்கு கூட ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லோரு கூடயும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மற்ற எல்லாரு கூடயுமே சீக்கிரமாக எழுந்து கேப்டன் விஜயகாந்த் அதோட வேலையை தொடங்கிடுவாராம். காலையில் எழுந்துச்சி எக்ஸசைஸ் பண்ணுறது, வாமிட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வார்ம் அப் பண்ணுறது, ஜாக்கிங் போகிறது, இதெல்லாம் அவரே இப்போ தண்டால் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவரே பண்ணிக்கிடுவாராம். ஒரு ஃபைட் சீனுக்கு அவர் ஆர்வமாக ரெடியாக வரான். ஏன்னா கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் படத்தில் மட்டும் சண்டை போட்டவர் கிடையாது, நிஜ வாழ்க்கையிலே நிறைய பேர் கூட முன் முட்டி மோதி சண்டை போட்டு ஜெயிச்சு வந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான். படத்துலையும் பார்த்தீங்கன்னா இவரோட ஃபைட்டு என்றைக்குமே லெஃப்ட் அண்ட் ரைட்டில் இருக்கிற மாதிரி தான், லெக் ஃபைட்டு தான். அந்த காலை சுழட்டி அடிக்கிற ஃபைட்டு யாராலையும் முடியாது. அந்த செவுட்டில் போய் ஒரு டைவ் அடிக்கணும். அது உண்மையாகவே விஜயகாந்த் சார் செவுத்துல அப்படியே ஏறி போய் சுழட்டி அடிப்பாராம். சில இடத்துல ரோப்பு போட்டிருப்பாங்க, சில இடத்துல ரோப்பு போட்டிருந்தாலும் அந்த ஃபைட் சீனை நானே தான் பண்ணுவேன்னு சொல்லி விஜயகாந்த் அவர்கள் பிடிவாதம் பிடிச்சு தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாராம். எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க, ஐயோ ஹீரோ அவருக்கு பண்ணப்படாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் விஜயகாந்த் சொல்லுவாராம், நான் ஹீரோவாக இருந்தாலும் நான் தான் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்குன்னு பல குடும்பங்கள் இருக்குல்ல, அவங்களுக்குன்னு பிள்ளை குட்டி எல்லாமே இருக்குது, எனக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்குது, அதனால நானே பண்ணிக்கிறேன் சொல்லி ஒவ்வொரு பயிற்சியும் பார்த்தீங்கன்னா பில்டிங்கில் இருந்து தாவறதா இருக்கட்டும், இல்லை ரோப்பு கட்டி இறங்குறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே சாகசமாக பண்ணக்கூடிய ஒரே மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். இப்போ சில பேர் சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் தான் செவுத்துல டைவ் அடிக்கிறார், நீ அடியா அப்படின்னு சொல்லி நிறைய நடிகருக்கு கேப்டனால் பிரச்சனைகள் வரும். ஏன்னா கேப்டன் கரெக்டாக பண்ணிடுவார், மற்ற நடிகர்லாம் பண்ணதுக்கு யோசிப்பாங்க. அப்படி ஒரு தலை சிறந்த ஒரு நடிகர் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றும் கேப்டன் வழியில் தித்தி மீடியா உங்களை வரவேற்கிறது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.